அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, தியாகத் திருநாளை கொண்டாடிவிட்டு நாம் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த சமயத்தில், தியாகத் திருநாள் கொண்டாடக்கூடிய அந்த தினத்தில் ஒரு சங்கிக்கு மாட்டு மேல அக்கறையும் பாசமும் வந்ததனுடைய விளைவு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு மாசம் மாசம் மாட்டு மேல பாசம் வராது, வார வாரம் பாசம் வராது, வருஷ வருஷம் பாசம் வரும். அதனுடைய வெளிப்பாடு எதிர்வினையாற்றாலாம். எப்படி எதிர்வினையாற்றி இருக்கிறார்கள்? ஒரு பன்னி போட்டா போட்டு அதை வந்து பொறிச்சு வச்ச மாதிரி, அதுக்கு கீழே கறிகள்லாம் வச்ச மாதிரி போட்டு ஒருத்தன் முகநூல்ல என்ன பண்றான்னாக்கா பதிவை போடுறான். அது வந்து எப்படின்னா, ஒரு லேடிஸ் போட்டோவை போட்டு, கள்ள ஐடியில தானே, இவர்களுக்கு வேற வேலையே இல்லை, கள்ள ஐடியில முகநூல்ல எப்படியான ஒரு விஷயத்த அந்த வாசகத்துல எழுதி பரப்புறான் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, காயத்ரி வீரா சங்கி பரச்சிடா அவங்க போட்டிருக்கிறது, யா அல்லாஹ் நாளைக்கு எத்தனை குல்லா வீட்டுல பன்னி பிரியாணியோ யாருக்கு தெரியும், இன்ஷா அல்லாஹ் இந்த பன்னியை அல்லாவுக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி போட்டாவில் இப்படி ஒரு போஸ்டை போடுறான். இந்த போஸ்ட் வந்து உண்மையிலேயே இந்த போஸ்டை பார்த்தோன்னா முஸ்லிம்களுக்கு கோவப்படணும், அவங்க வந்து ஆத்திரப்படணும் என்று சொல்லி என்ன பண்றாங்கன்னாக்கா நினைக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கோபமோ ஆத்திரமோ கொடுமையோ நமக்கு வராது. நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். பன்னியை போட்டா நமக்கு வந்து, ஏன்னா ஆரஞ்சு சர்பத்து அறிவிச்சான்ல, மாட்டுக்கறி சாப்பிட்ற போராட்டம் நாத்திக சொந்தங்கள் அறிவிக்கவும், நாங்கள் பன்னிக்கறி சாப்பிட்ற போராட்டம் அறிவிப்போம், நீ பன்னியை தின்னு பன்னி திங்கிறத சேர்த்து தின்னு, அது உன்னுடைய விருப்பம் என்று சொல்லி பதிவெல்லாம் போட்டாங்க.
தலைவர் வீரமணி அவர்கள் மாட்டுக்கறி உண்ணும் போராட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். அவர் மாட்டுக்கறி உண்ணும் போராட்டம் நடத்தினால் அந்த போராட்டத்தை, அந்த அவதூறு பிரச்சாரத்தை முறியடிப்பதற்காக இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நாங்களும் அந்த போராட்டம் நடைபெறுகின்ற இடத்திலே அதற்கு எதிராக பன்றி இறைச்சி உண்ணும் போராட்டத்தை அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த அளவுக்கு தான் இவருடைய வேலை இருக்கிறது. ஏன்னு சொன்னாக்க இந்த மாட்டுக்காக இந்த பாருங்க, இவர்கள் இப்படி பதிவு போடுகிறார்கள். செய்தி என்ன தெரியுமா? மாட்டின் உரிமையாளரிடம் ரூபாய் 43.05 லட்சம் அபராதம் வசூல். ஏன்னாக்கா சென்னையில சாலையில சுற்றி திரியக்கூடிய மாடுகளின் உரிமையாளரிடமிருந்து இந்த ஆண்டு இதுவரை 43.5 லட்சம் அபராதம் வசூலிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சென்னை மாநகராட்சி அறிவித்திருக்கிறது. அப்ப கேட்பாரற்று மாடுகள்லாம் வீதிகளில் திரியும் போது அவங்க கோமாதான் சொல்றாங்கல்ல, அந்த கோமாதாக்கள் எல்லாம் ட்ரெஸ் போடாம வீதியில திரியும் போது, வெயில்லையும் மழையிலையும் என்ன திரியும் போது இவர்களுக்கு அக்கறை வராது. மாட்டு மேல இந்த மாதிரி வருஷ வருஷம் தான் பாசம் வரும், எதிர்வினையாற்றுவார்கள். அதே மாதிரி கோசாலையில போட்டு மாடுகள் செத்து கிடக்கின்றனவே, அப்பெல்லாம் இவங்களுக்கு வந்து கோவம் வராது. அப்ப இப்படி இருக்கும்போது இவர்கள் இப்படியான பதிவுகளை போடுகிறார்கள். இவர்கள் என்ன பதிவுகளை போட்டாலும் சரி, நீங்க எல்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது. ஆனால் இந்த இந்து சொந்தங்கள், கம்யூனிஸ்ட சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், அரசியல் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் எப்படியான பதிவுகளை போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், உண்மையிலேயே நம்ம இந்த தினத்தை கொண்டாடுவது பல பேரளவு முஸ்லிம்களுக்கு கூட அதிகமாக தெரியாது. ஏதோ அறுக்குறோம், சாப்பிடுறோம், பகிர்றோம், ட்ரெஸ்ஸை போடுறோம், தொழுகிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், இப்படித்தான் தெரியும். IPS Ravi அவர்கள் பதிவு போட்டிருக்கிறார்கள். அவருடைய முகநூல் பக்கத்திலும் சரி, அவருடைய யூடியூப் சேனலும் சரி, அருமையான ஒரு பதிவு.
இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். நபிகள் இப்ராஹிம் அவர்களுடைய கனவிலே தன்னுடைய மகன் இஸ்மாயிலை பலி கொடுக்க வேண்டும் என்று இறைவன் கனவிலே தோன்றி சொன்னார். நபிகள் இப்ராஹிம் அவர்களும் இஸ்மாயிலை பலி கொடுக்க முன்வந்த பொழுது வானிலிருந்து தோன்றினார் ஜிப்ரில். நீ உன்னுடைய மகனை பலி கொடுக்காதே, அதற்கு பகலாக பக்கத்திலே இருக்கின்ற அந்த கருப்பு வெள்ளை செம்மறியாட்டை பலி கொடுத்து மற்றவர்களுக்கு நீ பகிர்ந்து கொடுத்து உண்ணு என்று சொன்னார். அதன்படி அவர் செய்தார். இந்த பலி கொடுக்க முன் வந்ததை தடுக்க வேண்டும் என்று சாத்தான் எவ்வளவோ முயற்சி செய்தது. ஏனென்று சொன்னால் இறைவனுடைய கட்டளையை தடுக்க வேண்டும் என்று சாத்தான் முயற்சி செய்த காரணம் கல் எறியப்பட்டது. அதனால் தான் சாத்தான் மீது கல் எறிகின்ற ஒரு நிகழ்வும் இந்த நேரத்திலே நடைபெறுகின்றது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்று சொன்னால், தடைகள் பல வரும், தடைகளை களைந்தெறிய வேண்டும், தியாக மனப்பான்மை வேண்டும், இறைவன் எப்பொழுதும் நம்மை காப்பாற்றுவான் என்பதுதான் இதனுடைய பொருள். எனவே இந்த தியாக திருநாள் என்று அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலக அமைதி பெறட்டும், இஸ்லாமிய சகோதரர்கள் அமைதியோடு இருக்கட்டும், அவர்களுக்குள்ள பிரச்சனைகள் இந்த நாளில் முடியட்டும் என்று நான் வேண்டிக் கொள்கின்றேன்.
அதே போன்று சகோதரர் தோல் திருமாவளவன் அவர்கள் அன்றைக்கு பதிவு போட்டிருக்கிறார்கள்.
ஒன்றை உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக, தெளிவுபடுத்துவதற்காக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் உண்டு. வெவ்வேறு நாடுகளில் வாழ்கிறார்கள். அரபு நாடுகளில் மட்டுமல்ல இஸ்லாமியர்கள், இந்தியாவிலும் இஸ்லாமியர்கள் உண்டு, தெற்காசிய நாடுகளில் இஸ்லாமியர்கள் உண்டு, மேற்குலக நாடுகளில் இஸ்லாமியர்கள் உண்டு. இஸ்லாமிய நாடுகளிலும் இஸ்லாமிய நாடல்லாத பிற நாடுகளிலும் இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள். அவர்களிடையே கலாச்சார மாறுபாடுகள் இருக்கின்றன, உணவு, உடை போன்றவற்றிலும் கூட மாறுபாடுகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு விவகாரத்தில் உலகம் முழுவதும் இருக்கிற ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஓரணியில் திரண்டு நிற்பார்கள். அது என்ன, அந்த ஒரு விவகாரம் என்ன என்பதை என் உயிரின் உயிரா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நெஞ்சிலே இருத்திக் கொள்ள வேண்டும். அந்த ஒரு விவகாரம் என்னவென்றால், அவர்களின் இறை தூதுவரான நபிகளுக்கெல்லாம் நாயகனாக விளங்குகிற நபிகள் நாயகத்தை யாராவது கொச்சைப்படுத்தினால், வரலாற்றை திரித்தால், அவருக்கு உருவம் வரைந்தால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகமே கொந்தளிக்கும், குமுறும். ஏன் வரலாற்றை திரிக்க கூடாது என்பதுதான்.
கடவுளுக்கு உருவமில்லை என்கிற போது நபிகள் நாயகத்தையும் உருவ வழிபாட்டுக்குள்ளே அடக்கிவிடக் கூடாது என்பது இஸ்லாத்திலே ஒன்று. கடவுளுக்கும் உருவமில்லை, நபிகள் நாயகத்திற்கு உருவம் உண்டு. அவர் பிறந்தார், மனிதரை போலத்தான் பிறந்தார், மனிதராகத்தான் பிறந்தார், மனிதராகத்தான் வாழ்ந்தார், மனிதராகத்தான் மறைந்தார். அவருக்கு உருவம் இருந்தது. ஆனாலும் அவரையும் உருவம் வரைந்து வழிபடக்கூடாது, அந்த உருவ வழிபாட்டை நோக்கி இஸ்லாம் போய்விடக் கூடாது என்பதில் மிக தெளிவாகவும் உறுதியாகவும் ஏறத்தாழ 1400 ஆண்டுகளாக இதை கடைபிடித்து வருகிறார்.
அதே போன்று கம்யூனிஸ்ட் சகோதரான வேணுகோபால் அவர்களும் அழகான ஒரு பதிவை போட்டிருக்கிறார்கள். அதே போன்று திருவடி குடில் சுவாமிகள் அவர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்த்து சொல்லி பதிவு போட்டிருக்கிறார்கள். அதுதான் மனசுக்கு சந்தோஷமான பதிவாக இருக்கிறது. ஏன் சொன்னாக்க அவர்களெல்லாம் இந்த இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் எப்படி புரிந்து வைத்திருக்கிறார். இது போன்ற அல்ற சில்லறைகள்லாம் நம்ம கணக்கு பண்ணோம்னு வைங்களேன், நம்ம இந்த நாட்டுல சந்தோஷமாக அன்பாக இணக்கமாக வாழ முடியாது. அப்ப இந்த மாதிரியான ஆட்கள் இந்த நாட்டுல இருக்கிற வரைக்கும் இந்த தமிழகத்திலே உங்களால ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது, தலையில உள்ள முடிய கூட என்ன செய்ய முடுங்க முடியாது. அப்படியான சூழல் தான் உங்களிடத்திலே நிலவுகிறதே தவிர இந்து சொந்தங்களிடத்திலே இப்படியான ஒரு சூழல் தான் நிலவி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெல்ல தெளிவாக விளக்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் எதிர்க்க எதிர்க்க இந்து சொந்தங்களுடைய உள்ளங்களில் இஸ்லாம் வளர்ந்து கொண்டுதான் இருக்குமே தவிர அழியாது என்பதை நீங்கள் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் இதன் மூலமாக சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.